இந்தியாவோட மெட்ரோ ரயில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உலக அளவுல மாத்திட்டு வராங்க. டெல்லி மெட்ரோ ரயில் கார்பரேஷன் பங்களாதேஷ்ல முதல் மெட்ரோ சிஸ்டம் உருவாக்கிட்டு வராங்க. அதே மாதிரி இந்தோனேஷியா ஜகர்டால கன்சல்டன்சியும் சர்வீசஸும் கொடுத்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம கண்ட்ரிஸ், அதாவது Israel, Saudi Arabia, Kenya, El Salvador போன்ற நாடுகள் எல்லாமே இந்தியாவோட பார்ட்னர்ஷிப் வச்சு மெட்ரோ சிஸ்டம் அவங்க நாடுகள்ல தொடங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. நம்ம இந்தியாலேயே தயாரிக்கப்பட்ட மெட்ரோ கோச்சஸ் வந்து கனடா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணப்படுது. இந்தியால மட்டும் 5 வருஷத்துல 1000 மெட்ரோ கோச்சஸ் வந்து மேனுஃபேக்சர் பண்ணியிருக்கோம் மேக் இன் இந்தியா திட்டத்துக்கு கீழே. இப்போ இந்தியால 248 கிலோமீட்டர் அளவுக்கு மெட்ரோ சிஸ்டம் இருந்தது 2014ல. இப்போ 1000 கிலோமீட்டர் இருக்கு 2024ல. இப்போ இந்தியா உலகத்திலே மூணாவது பெரிய நாடு மெட்ரோ ரயில் நெட்வொர்க் லென்த்ல. கூடிய சீக்கிரம் இது ரெண்டாவது பெரிய நாடாக மாறும். ஒரு நாளைக்கு 1 கோடி பேர் மெட்ரோல டிராவல் பண்றாங்க. இது சுவிட்சர்லாந்து, சிங்கப்பூர் போன்ற நாடுகளோட பாப்புலேஷனை விட அதிகம் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.